திருச்சிற்றம்பலம். எம்பிரான் அருணகிரிநாத பெருமான் அருளிய திருப்புகழ். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ் மீற அருளாலே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ் மீற அருளாலே. அந்தரையொடு உடனாடு சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. அந்தரையொடு உடனாடு சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உள பேரும் அஞ்சினனும் மயனாரும் எதிர்காண. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உள பேரும் அஞ்சினனும் மயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரி காணும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும். மங்கையுடன் அரி காணும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும். மைந்து மயில் உடனாடி வரவேணும், வரவேணும். புண்டரிக விழியால அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர் தோளா. புண்டரிக விழியால அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர் தோளா. பொங்கு கடல் உடனாகம் விண்டு வரை இகழ் சாடு பொன் பரவு கதிர்வீசு வடிவேலா. பொங்கு கடல் உடனாகம் விண்டு வரை இகழ் சாடு பொன் பரவு கதிர்வீசு வடிவேலா. தண்டரல மணி மார்ப செம்பொழில் சிறிரூப தந்தமிழ் மிகுநேய முருகேசா. தண்டரல மணி மார்ப செம்பொழில் சிறிரூப தந்தமிழ் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. மைந்து மயில் உடனாடி வரவேணும், மைந்து மயில் உடனாடி வரவேணும், வரவேணும், வரவேணும்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.